கேட்டார்கள் ஒரு முறை உங்களில் ஒருவர் குரானுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத வேண்டும் என்று விரும்புகிறீர்களா எப்படி ஒரே நேரத்தில் குரானுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க முடியும் வரக்கூடிய குரானுடைய சிறிய சூரா இந்த சூறாவை ஓதினால் அவர் முழுமையான குரானில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹு அபுல்லாலும் கணக்கெடுக்கிறார் அந்த மூன்றில் ஒரு பகுதி குரானுடைய சூறாவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லா அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் அல்லாஹர் அவங்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குரானை ஓதுகிறார் தொழுகையில் ஆனால் முடிக்கும் போது எந்த ஒரு சூறாவை ஓதியும் குல் ஹுவல்லாத் என்ற சூறாவை ஓதியை முடிக்கிறார்

சொல்லுகிறது நான் அதை ஓதி முடிக்க வேண்டும் அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு அக்காகத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று சொல்லி அழிகிவசம் அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று மேலும் சொன்னார்கள் அவருடைய அவர் அந்த சூறாவை நேசித்த அல்லாவுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றி அடைந்து விட்டது அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று

ஃபஜ்ருடைய இரண்டு ரக்கஅத்தை அவன் தொழுவது அவன் எப்போது பார்ப்பான் அவன் நாளை மறுமையில் அவனுடைய தராசுகள் நிறுத்தப்படும் போது அதை பார்ப்பான் அவனுடைய புத்தகம் விரித்துக் காட்டப்படும் போது அவன் பார்ப்பான் அதனுடைய கூலியை அஷ்ஷகூர் அவன் குறைவான அமல் தான் அதனுடைய கூலி பன்மடங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள் யார் ஒருவர் இஷாவை ஜமாஅத்தோடு தொழுவாரோ அவர் யார் வணங்கிய பெறுவார் தொழுவாரோ அவர் முழு இரவும் நின்று வணங்கி நின்று வணங்கிய கூலியை பெறுவார் சொன்னார்கள் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கிறது யார் அந்த அந்த ஜனாஜாவை பின்தொடர்ந்து அடக்கம் செய்யும் வரை செல்கிறாரோ அவருக்கு இரண்டு இரண்டு கீரத்துடைய நன்மை கிடைக்கிறது இரண்டு கீராத்து நன்மை என்றால் என்ன அல்லாஹுடைய தூதரே இந்த உஹது மலையளவு மகத்தாடு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் சொன்னார்கள் உடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் அவரிடத்திலே ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் வந்து சொன்னார் அல்லாஹுடைய தூதரே இந்த கடிவாளமிடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று அசூல் அலிஹி வசல்ல சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹூர் அப்புல்லின் உனக்கு எழுநூறு கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹூர் அப்புல்லாலமின் உனக்கு தருவான் என்று அல்லாஹு அதனுடைய மகத்துவம் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் இந்த ஹரிதிகள் எல்லாம் சொல்லுவது என்ன அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய தான் ஆனால் அதனுடைய கூலியா அல்லாஹு அபுல்லாலின் கொடுப்பவை மகத்தானது ஏன் ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறாள் அவனிர் அவன் அதனால்தான் அழகிவர் செல்லம் எமக்கு அறிவுரை செய்யும் போது எந்த ஒரு சிறிய நன்மையான காரியத்தையும் சரி எந்த ஒரு சிறிய அறுக்கொடையையும் சரி எந்த ஒரு சிறிய பாவத்தையும் சரி தரக்குறைவாக பார்த்து விடாதீர்கள் அதை ஒரு இழிவாக தானே இதனால் என்ன கிடைக்க போகிறது என்று பார்த்து விடாதீர்கள் தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள் உன்னுடைய சகோதரனை முகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும்

அவருக்கு முடியும் அளவிற்கு ஒரு மனிதனுக்கு உபகரணம் செய்வான் ஒரு மனிதன் ஒன்றை செய்தால் அவனுக்கு முடியும் வரை அவனிடத்தில் இருப்பதை கொண்டு அளவு அளவு கொண்டு அவன் உதவி செய்வான் அல்லாவிற்கு உதாரணம் கூற முடியாது எல்லா உதாரணங்களை விடவும் அவன் மேலானவன் அல்லாவிற்கு ஒரு அடியான ஒரு அமல் செய்கிறான் என்றால் அல்லாவுடைய முகத்தை நாடி செய்கிறான் என்றால் அல்லாவிற்காக செய்கிறான் என்றால் அல்லாஹ் அபுல் அதற்கு பகரமாக நன்றி புரிவான் அவனுடைய ஆட்சி அதிகாரம் எவ்வளவு அதை அளக்க முடியுமா எதிலிருந்து அல்லாஹ் கொடுப்பான் எவ்வளவு அளவு கொடுப்பான் என்று அதை அளக்க முடியாது அது நீளமானது அதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் அல்லாஹ் ஒருவருக்கு நன்றி புரிந்து விட்டால் அவர் வெற்றி பெற்று விடுவார் அது ஒரு அமலில் இருந்தாலும் சரி இப்பமா அவர்கள் ஒரு முறை ஒருவருக்கு சதக்கா செய்கிறார்கள்

என்று அறிந்தால் மரணத்திற்கு நான் ஆதரவு வைக்கிறேன் என்று ஒரு நபித்தோழர் சொல்கிறார் பாவங்களும் நன்மை செய்தாலும் அதை எல்லாம் அவ்விடத்திலே அவள் பார்ப்பான் பல மடங்கு கூலியாக பாவம் செய்தால் அந்த பாவத்துடைய எண்ணிக்கை எவ்வளவோ அவ்வளவு பாவங்களை மட்டும் அவன் பார்ப்பான் ஆனால் அந்த பாவம் கூட சொர்க்கத்திலிருந்து அவனை தடுத்து விடலாம் அல்லாஹ் ரபுல் அலமின் நம்மை